நேயர்களுக்கு விகிநாராயணனுடைய அன்பான கனிவான வணக்கங்கள். இந்த சம்பவம், கரூர் நடந்த சம்பவத்திற்கு பிறகு கட்சிகளினுடைய நிலைப்பாடுகளும் விஜய் அவர்களுடைய முடிவும் மத்திய அரசு மாநில அரசுகளுடைய முடிவும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தியான ஒரு சோழி பிரசன்ன அடிப்படையில நம்ம பலனை பார்க்கலாம். இந்த முடிவானது இந்த கரூரில் நடந்த பிரச்சனையை ஆளும் கட்சிக்கு சில நெருக்கடிகளை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகுகிறது. அதுபோல விஜயினுடைய மனநிலையில் ஒரு கூட்டணி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு நிலைக்கு யோசித்திருக்கிறார். அந்த கூட்டணி டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் இந்த குழுமத்தோடு ஒரு கூட்டணி அமைத்துக் கொள்வதற்கான ஒரு சூழ்நிலையை யோசித்து வருகிறார். இதை காட்டுகிறது. கூட்டணியில் சீமான் அவர்களும் பங்கெடுப்பதற்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. சீமான், விஜய், டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இந்த குழுமத்தோடு ஒரு சேருவதற்கான ஒரு வாய்ப்புகளை காட்டுகிறது. இதில் சில பேர் வெளியாகலாம், சில பேர் உள்ளே வரலாம். ஆனால் விஜயை மையப்படுத்தி இந்த கூட்டணி உருவாகுவதற்கான ஒரு புதிய வழிமுறையை சோழி பிரசனம் உணர்த்துகிறது இப்போதைக்கு உள்ள நிலைமைப்படி. இதை வருங்க இப்போ ஒரு 10 நாளைக்குள்ள இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க கேள்விப்பட போறீங்க. அதை இப்ப சோழி பிரசனம் காட்டுகிறது. நன்றி, வணக்கம். ஐயா உண்டு.